இப்போது வாங்க ஒரு நிமிஷம் உங்களோட பேசணும்.
பேசுமா, இன்னும் தான் வந்துட்டுனால.
காலையிலேருந்து சண்டை வந்ததில்ல, எதனால் வந்தது?
ஆமாம். எதனால் வந்து முருங்கைக்காயினால்.
முருங்கைக்காய் சண்டை முத்தி போச்சு.
ஆமாம்.
முருங்கைக்காய் சண்டை ரொம்ப ரொம்ப முத்தி போச்சு.
ம்.
இதுதான் சண்டை. என்னென்னா, இப்போ ஒரு சண்டை வந்துருச்சு வீட்டில், சின்ன சண்டை வருது, முத்த விடக்கூடாது. அப்போவே ஒரு பத்து நிமிஷத்தில் சரி பண்ணிக்கணும். அது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணீங்க, ஆம்பளையாக இருந்தாலும் சரி பொம்பளையாக இருந்தாலும் சரி சரி நான் வந்து சொல்கிறது என்னென்னா, இப்போ சண்டை வர்றதா சண்டை வர்றது சகஜம். அது வந்து சண்டை வரலினாலும் நல்லா இருக்காது, வந்தால் தான் நல்லா இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சண்டை வந்ததுன்னா போய் கதவை சாத்தி படுத்துக்கிறீங்க. அப்படி இல்லைன்னா நான் வீட்டை விட்டு போயிடுறேன்னு உடனே பேண்ட் சட்டை எடுத்து மாட்டுறீங்க, வெளியே போயிடுறீங்க. அந்த மாதிரி பண்ணுறீங்க. இல்லைன்னா என்ன பண்ணுறது, நான் செத்து போகிறேன், நான் எதுக்கு இன்னும் வயசாகி போச்சு, தேவையில்லை அப்படின்னு வார்த்தை விடுறீங்க. இதெல்லாம் ஆகாது. ஏன்னா நான் அப்படியெல்லாம் நினைக்கிறது இல்லை, நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். நான் என்ன காலையில் சொன்னால், முருங்கைக்காய் நம்மளுக்கு விட்டுருக்கிற அந்த நேரு ஒரு நாலு காய் வேணும், கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது அப்படின்னு. வெளியே நிறையா காய் இருக்குது, பறித்து கொடுங்க, வேண்டாங்களே. இப்போ முருங்கைக்காயை பறித்து கொடுத்துட்டு படியில் போயிட்டு அந்த அவசர அவசரமாக வர்றீங்க, விழுக போகிறீங்க. இது நான் பார்த்துட்டு இருந்ததுனால எனக்கு அது உங்களுக்கு டென்ஷன் ஆகுது. எதுக்காக?
எதுக்காக நீ பேசுகிற வார்த்தை இருப்பார், அது ஒரு மண்டை மூளையை போட்டு பிசையுது அப்படியே.
ம் நான் என்ன வார்த்தை பேசினேன்? மண்டை ஓலை போட்டு பிசையிறது என்ன, அப்படியே பிசையிறது.
ஆமாம் ஆமாம்.
வயசான காலத்தில் கொஞ்சம் படியெல்லாம் பார்த்து இறங்கி வரோன்னு கீழே ஏமாந்தா டொம்முன்னு விழுந்துருப்பீங்க. ம் அப்புறம் வந்து டென்ஷன் ஆகி போகுது உங்களோட.
அப்படின்னா போய் சேரலாம்னு தான், வேற என்ன இருந்துட்டு யாருன்னு இந்த இந்த தொல்லை இந்த ஆமாம் ஆமாம்.
எதுக்கு அப்படி யார் அப்படியெல்லாம் உங்களை நினைக்கிறாங்க? போய் சேர்த்து நல்லா நீங்கள் சொல்கிறதுக்கு நான் ஒன்றும் சொல்ல முடியாது. ம் இது எதுக்கு இப்படி சண்டை கட்டணும், கதவு சாத்தி படுத்துக்கணும், அப்புறம் வள்ளு வள்ளுன்னு விழுகணும், அதெல்லாம் தேவையில்லை.
நீ
குணமாக பேசணும்.
ஏதோ அது ஏதோ ஆஸ்பத்திரியில் ஒரு மாதமாக இருந்துட்டு வந்தாலும் வேணா போய் ரெண்டு முருங்கைக்காய் சாப்பிட்டு பிடுங்கி கொடுத்தா நான் விட்டுருந்தேன் நான் விட்டுருந்தேன்னு சொல்லிட்டு
எது அதையெல்லாம் நான் சொல்ல, உங்களுக்கு யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் கொடுங்க, நான் வேண்டான்னு சொல்ல தேவையே இல்லை. இப்போ வந்து முருங்கைக்காய் சண்டையை இழுத்து விட்டுட்டு வீட்டில் என்ன சொல்கிறீங்க தெரியுமா? நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு. இது எதுக்கு இந்த வார்த்தையும் விடக்கூடாது. நான் இன்னும் இருக்க மாட்டேன் வீட்டில். கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. இப்போ அப்போ இருந்து என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்ணுறேன், நான் வீடு விட்டு போகிறேன்.
இதே மாதிரி தான் நான் போகிறேன் போகிறேன் அப்படின்ட்டு ஜாலியாக ஒரு ரெண்டு மணி நேரம் போய் அந்த பக்கம் இந்த பக்கம் சுற்றிட்டு வந்துடுவீங்க.
அப்புறம் ஆமாம், அப்புறம் உங்கள்கிட்ட என்ன எது முட்டை எது முட்டை முட்டிகிட்டு இருக்க முடியும் கூட? டென்ஷன் ஆனால் வெளியே போயிட்டால் பிஸ்கத்தை வேலை.
எதுவும் முட்டு முட்ட வேண்டாம். இப்போ ஜாலியாக போய் சுற்றிட்டு வர்றது, அப்புறம் வந்துடுறீங்க. இப்படித்தான் நடந்திருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ம் அப்புறம் நான் அப்படி போக மாட்டேன்.
நீயும் போய் சுற்றிட்டு வா ஜாலியாக பாரு, வேண்டாண்ணா.
நான் எதுக்கு ஒரு நாளும் கூட சண்டை கட்டிட்டு நான் போகிறேன்னு சொன்னதே இல்லையே. போக மாட்டேனே, எதுக்கு அப்படியெல்லாம் போகிறேன், எதுக்கு போகணுங்கிற.
அதையும் போன போனால் தானே தெரியும் அது என்ன இருக்குதுன்னு. அது அப்புறம்
அப்புறம் அதை கேட்டால் உன்ற வீடு உன்ற சொத்து இருக்கிற சொத்தை நீங்கள் நான் சொ நான் வந்து என்னன்னு சொல்கிறேன்னா, தான தர்மம் கொடுக்க வேண்டாம்னு சொல்ல.
ம்.
தனம் தமக்கு மிஞ்சினது தான் தானம்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் வச்சுட்டு கொடுங்க அப்படின்னேன். நீங்கள் என்ன பண்ணீங்க?
இப்போ வந்து ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க.
என்ன பேச மாட்டேன்னு சொல்கிற?
இப்போ வீட்டையும் கொடுத்துட்டீங்க, காட்டையும் கொடுத்துட்டீங்க. எனக்கு இருக்கிறது இந்த வீடு எனக்கு சொந்தம்னு நான் என்ற பேரில் எழுதி வச்சது தப்பாக போச்சு. இப்போ நான் வேணால் எனக்கு வீடு எனக்கு பெருசாக தெரியல, நான் யாருக்கு எழுதி கொடுக்கணுமோ கொடுத்துட்றேன். எனக்கு வேண்டவே வேண்டாம் சாமி.
எனக்கு எழுதி கொடு, யாருக்கு எழுதி கொடுக்கணும்?
உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு நான் எதுக்கு?
அதைத்தான் இப்போ சொல்கிறேன்.
நீங்கள் அதுதான் உங்களுக்கு கொடுத்தா தானம் கொடுத்துட்றீங்களே. நம்மளுக்காக தானம் கொடுங்க, வேண்டாங்களே. நம்மளுக்கு வச்சுட்டு தான் தானம் கொடுக்க சொல்கிறேன். ஆனால் ஊருக்கெல்லாம் தானம் கொடுத்துட்டு நான் இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கீங்க நீங்கள்? நான் தான் வேலை செஞ்சு சாப்பிடணும் அந்த மாதிரி நிலமையில என்னை கொண்டு வந்து வச்சுருக்கிறீங்க. இருந்தாலும் பசங்க கொடுப்பாங்க இல்லைங்களே, ஏன்னா நான் வாங்குறதில்லை, நானே பாடுபட்டு தான் சாப்பிட்றேன். இது வந்து இப்போ வந்து வேண்டாத வேலையை பண்ணிகிட்ருக்கிறீங்க. இந்த வீட்டை கொடுத்து அடுத்த நிமிஷம் உங்கள் பேரில் இருந்தால் எழுதிடுவீங்க தான் இந்த வீடு என்ற பேரில் எழுதி வச்சது. ம் தோட்டம் இருந்தது, கா வீடு இருந்தது, எல்லாத்தையும் என்ன பண்ணீங்க? உங்கள் பேரில் இருந்தபடி நீங்கள் சௌகரியத்துக்கு விற்று போட்டீங்க, எல்லாம் பண்ணீங்க. என்ற பேரில் இருந்தால் நான் விற்க விற்க விட்டுருப்பேனா?
ஒன்றரை வாரம் தான் விற்க விட மாட்டேன். என்னை சட்டி எடுக்க விட்டுருப்பேன், விற்கவே விட மாட்டேன். சட்டி தான் கொடுத்துருப்பேன் என் கைக்கு.
ஆமாம், இப்போ என்ன பண்ணிகிட்ருக்குறோம்?
இப்போ அதைத்தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன்ப்பா. இப்போ அதுக்கு அதுக்குண்டான ஏற்பாடு தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறேன்ப்பா.
ஆமாம், என்னத்தை எதுக்கு அப்படி அப்படியெல்லாம் உங்களை பண்ணலை.
சட்டி கொடுக்குறதுக்கு எனக்கு. ஆமாம். ஆ, பின்ன எப்படி பண்ண போகிற?
இந்த முருங்கைக்காய் சண்டைக்கு இதுக்கு போய் ஒரு ஆம்பளை படுத்து தூங்குறது, அப்புறம் வீட்டை விட்டு போகிறதுங்கிறது, நான் என்ன இருக்க மாட்டேன் நான் போய் சேர்றேங்கிறது, இது எதுக்கு இப்படியெல்லாம்?
பின்ன எப்படி பண்ண போகிற? ஆமாம். ஏன் மனசு கேட்க மாட்டேங்குது? மனசு அப்படியே வேக்காடு பிடிச்சி வெறுங்கி வேகுது.
உங்களுக்கு வேக்காடு.
இந்த ஒரு முருங்கக்காய் ஒரு முருங்காய்க்கு இந்த போடு போடுறாள் இவெல்லாம் நான் சம்பாரிச்ச காசை வச்சுக்கிட்டு அனுபவிச்சுக்கிட்டு என்ன நோனாயம் பேசிக்கிட்டு இருக்கிறேன் என்கிட்ட.
ம் நான் நான் நீங்கள் சம்பாரித்து வச்ச காசை நான் அனுபவிச்சுட்டு நான் ஜாலியாக உட்காந்துட்ருக்கிறேன்னா
ஆமாம், அவன் சொன்னாலும் சொல்லிட்டு அது உண்மை.
ஒன்றும் கிடையாது.
ஏன்னா பாடுபட்டு சாப்பிட்டா அவனுக்கு தெரியும் அந்த வேதனை.
பாடுபடாமல் சும்மா உட்காந்துட்டு நான் எப்போவுமே சாப்பிடல.
ஆமாம், அதை பாடுபட்டு சாப்பிட்டு தான் விட்டுருக்கேன்.
ஆமாம், அதுதான் என்னை நான் சிரமப்படணும், ஆனால் அடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
ஆமாம், பாடுபட்டு சாப்பிட்டு தான் விட்டுருக்கேன் உன்னை.
அதுதான் உங்களுக்கு எண்ணமே. நான் சிரமப்பட்டாலும் பரவாயில்ல, அடுத்தவங்க வந்து சிரமப்படக்கூடாதுன்னு அப்படின்னு தான் எல்லாமே கொடுத்துட்டீங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் பண்ணி வச்சுருக்கிறீங்களாச்சு.
இந்த முருங்கக்காய் பிரச்சனைக்கு எங்கெங்கே போய் போகிற?
எங்கெங்கேயோ போகத்தான் செய்யி, எல்லாமே வரும், எல்லாமே வரும், எல்லாமே வரும்.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்க.
ஏன்னா வீட்டில் சண்டை வந்ததுன்னா ஒத்து போயிடணும், அதுதான் நான் சொல்கிறது.
ஆ ஆ நான் ஒத்துத்தான் போகிறேன். ஒத்து ஒத்து அதனால ஒத்து
பத்து நிமிஷத்தில் வேலையை முடிச்சுக்கோணும். நீங்கள் எதுக்கு போய் ரூமை ச க கதவு சாத்தி ஒரு ரெண்டு மணி நேரம் படுத்துக்கிறீங்க?
அதே முட்டிக்கும் தான்.
கக்கூஸ் மு ஒன்றும் முட்டாது.
அதே கோவம் அதிகமாகி முட்டிக்கு முட்டிக்கு பேசுகிறேன்.
பேச அப்போவே பேசி முடிஞ்சால் வேலை முடிஞ்சுது. இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, புரிஞ்சுதா?
சரி பண்ணலாமா? இப்போ போய் நான் தூங்குறேன், உன் ஜோலி முடிச்சுக்கோ.